தர்மத்துக்கு அளவுகோல் என்ன? ஆன்மீக கதைகள். தர்ம குணம் படைத்த மாமன்னன் போஜன் மகளின் திருமணத்திற்காக மன்னரிடம் பணம் பெற எண்ணிய ஒரு விவசாயி மன்னரை காண தலைநகர் புறப்பட்டார். வழியில் பசித்தால் உதவும் என்று சில ரொட்டிகளை பொட்டலம் கட்டிக்கொண்டார். வழி நெடுக திருமணத்திற்கு வேண்டிய அளவு பணம் தர மன்னர் சம்மதிக்க வேண்டுமே என்று கடவுளை வேண்டிக் கொண்டே வந்தார். வழியில் அவருக்கு பசி எடுக்கவே ஒரு குளக்கரையில் அமர்ந்து எடுத்து வந்த ரொட்டியை சாப்பிட கையில் எடுத்தார். மனதிற்குள் இந்த உணவை கொடுத்த கடவுளுக்கு விவசாயி நன்றி சொன்னார். அப்போது அங்கே ஒரு நாய் அவர் எதிரில் எலும்பும் தோலுமாக வந்து நின்றது. இறக்கப்பட்ட விவசாயி ஒரு ரொட்டியை அதனிடம் வீசினார். ஒரே விழுங்காக உள்ளே தள்ளிய நாய் மீண்டும் ஆவலுடன் அந்த விவசாயியையே பார்த்தது. இறக்கப்பட்ட விவசாயி அத்தனை ரொட்டிகளையும் அந்த நாய்க்கே கொடுத்து விட்டார். ஒரு நாள் சாப்பிடாட்டினா என்ன, உயிரா போய்விடும் என்று நினைத்து அவரே அவர் மனதை சமாதானப்படுத்தி கொண்டார். அரசர் அவர் தகுதிக்கு தானம் கொடுத்தால் அவர் தகுதிக்கே அவ்வளவு கொடுக்கும்போது பிரஜையான நாமும் நம்மால் முடிந்ததை செய்வதுதானே முறை என தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார். பசியை பொறுத்து கொண்டு தலைநகரை நோக்கி சென்றடைந்தார். அங்கிருந்த தர்மச்சத்திரத்தில் சாப்பிட்டார். பிறகு மன்னனை சந்தித்து தான் வந்த விஷயத்தை சொன்னார். மன்னர் போஜன் விவசாயியிடம், என்னிடம் நீங்கள் தர்மம் கேட்டு வந்துள்ளீர்களே, நீங்கள் ஏதாவது இதற்கு முன் தர்மம் செய்திருந்தால் சொல்லுங்கள். அதை நிறுக்கும் தராசு என்னிடம் இருக்கிறது. அது எந்த அளவு எடை காட்டுகிறதோ அந்த அளவுக்கு தங்கம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார் மன்னர். விவசாயியும், தர்மம் செய்யும் அளவு பணம் என்னிடம் இருந்தால் பணம் வேண்டி உங்களிடம் நான் ஏன் வரப்போகிறேன் ஐயா? வழியில் பசித்திருந்த நாய்க்கு நான் சாப்பிட வைத்திருந்த அனைத்து ரொட்டி துண்டுகளையும் கொடுத்தேன். அதற்கு ஈடாகத்தான் உங்கள் சத்திரத்தில் நான் சாப்பிட்டு விட்டேனே. பிறகு என்ன நான் தர்மம் செய்துவிட்டேன்? எனவே நான் ஏதும் பெரிதாக தர்மம் செய்யவில்லை என்று அடக்கமாகச் சொன்னார் விவசாயி. உங்கள் பசியை பொறுத்து கொண்டு எடுத்து வந்த சாப்பாட்டை நாய்க்கு உணவிட்டது புண்ணியமே என்று போஜன் தராசை கையில் எடுத்தார். ஒரு தட்டில் விவசாயி செய்த தர்மத்தையும் மறுதட்டில் தங்கத்தையும் வைத்து நிறுத்தார் மன்னர். கஜானாவில் இருந்த தங்கம் முழுவதும் வைத்தும் கூட தராசு தட்டு சமமாகவில்லை. வியந்து போனான் மன்னன். உங்களை பார்த்தால் சாதாரணமானவராக தெரியவில்லையே, என்னை சோதிக்க வந்திருக்கும் தாங்கள் யார் என்றார். மன்னா, நான் ஒரு விவசாயி. என்னை பற்றி சொல்லும் அளவுக்கு எதுவும் இல்லை என்றார் பணிவுடன் விவசாயி. அப்போது தர்ம தேவதை அங்கு தோன்றினாள். போஜனி, தராசில் நிறுத்து பார்ப்பதல்ல தர்மம், கொடுத்தவரின் மனமே அதன் அளவுகோல். இவர் மனம் மிகவும் பெரியது. பகட்டுக்காக தர்மம் செய்யாமல் ஆத்மார்த்தமாக வேண்டிய உயிருக்கு தன்னிடம் இருப்பதையெல்லாம், அதுவும் இருந்த எல்லா உணவையும் கொடுத்து விட்டார். அதனால் நீ எவ்வளவு பொன் வைத்தாலும் தராசு முள் அப்படியேதான் இருக்கும். ஆகவே அவர் என்ன கேட்டு வந்துள்ளாரோ அதை கேட்டு அதை கொடுத்தால் போதுமானது என்றாள். இதை ஏற்ற மன்னன் விவசாயிக்கு வேண்டிய அளவு தங்கம் கொடுத்து வழி அனுப்பினார். விவசாயியின் மகள் திருமணத்தை சிறப்பாக நடத்தினார். ஆத்மார்த்த மனதுடன் உன் தர்மத்தையும் கடமையையும் செய், பலன் தானாக வரும். அதுவே உலகின் மிகச் சிறந்த தர்மமாகும்.